என்னங்க இது மாஸ்க்லாம் இல்லை, சும்மா சும்மா. Welcome to my live Ponni Krishi official.
மூணு பேர் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க. Welcome to my live Ponni Krishi. Face அப்படிலாம் இல்லை இல்லை. ஹாய் ஹாய் வாங்க. நம்ம லைக் ஃபஸ்ட் டைம் வராங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. Welcome to my live Ponni Krishi official. Live Ponni Krishi official. அன்பாக பேசுவோம், அமைதியாக பேசுவோம். தொடர்ந்து லைக் போட்டாச்சுக்கா. Thank you thank you. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மேலே டாப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் லைக் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிறிஷிமா லைவ் விட்டு விட்டு வருது, ஓவர் ஸ்டக் ஆகுது, கிளியராக இல்லை. இப்போ நல்லா தெளிவாக தெரியுதா? எனக்கு நெட்டு இல்லையோ ஒரு வேளை. இப்போ தெளிவாக இருக்கா? நாலு பேர் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க. Welcome to my live Ponni Krishi. இப்போ ஓகே, பட் அப்பப்போ ஒரு மாதிரி ஆகுது. நெட்ஒர்க் ப்ராப்ளமாக தான் இருக்கும், வேற என்ன. ஏழு பேர் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க. Welcome to my live Ponni Krishi official. அன்பாக பேசுவோம், அமைதியாக பேசுவோம், தொடர்ந்து நல்லதே பேசுவோம். மேலே டாப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அங்கே பக்கத்தில் லைக் பண்ணுங்க, அங்கேயும் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மண்டையெல்லாம் தூசியாக விழுகுது. எட்டு பேர் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க. Welcome to my live Ponni Krishi official. அன்பாக பேசும், அமைதியாக பேசும், தொடர்ந்து நல்லதே பேசும். செல்லம் இல்லாமல் அவங்க ஹஸ்பண்ட் சொல்லுவார், ஏன் ஏன் எப்படி கரெக்டாக சொல்கிறீங்க பார்த்தீங்களா? ஒம்பது பேர் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க. Welcome to my live Ponni Krishi official.
ஓ அப்படியா? ராஜபாளையம். இப்போ ஓகேவா? திரும்ப ஸ்டக் ஆகுதுப்பா. இப்போ ஓகேவா? Welcome to my live Ponni Krishi official. அன்பாக பேசுவோம், அமைதியாக பேசுவோம், தொடர்ந்து நல்லதே பேசுவோம். இப்போ ஓகேவா? நெட்வொர்க் இஷ்யூ. இப்போ ஓகேவா? ஏழு பேர் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க. Welcome to my live Ponni Krishi official. Hi hi, வாங்க தமிழ் கேமிங். ஏழு பேர் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க. Welcome to my live Ponni Krishi official. அன்பாக பேசுவோம், அமைதியாக பேசுவோம், தொடர்ந்து நல்லதே பேசுவோம். ம் ஆல் ரைட், ஓகே ஓகே. பேச தெளிவாக தெரியுதா? இன்னைக்கு எல்லாரும் லவ்வர்ஸ் டே கொண்டாடுறீங்க. ஆனால் இன்னைக்கு லவ்வர்ஸ் டே கிடையாது, பிளாக் டே, உலக கருப்பின தினம். ஹாய் ஹாய், வாங்க. அஞ்சு பேர் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க. Welcome to my live Ponni Rajapalayam. எனக்கே ஒரு மாதிரி ஸ்டக் ஆகுது.